அருள்மிகு நாகபராசக்தி அம்மன் பக்தர்களுக்கு இன்னைக்கு நம்ம வந்து தரிசனம் பண்ணக்கூடிய இடம் எதுன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாகப்பட்டினம் மாவட்டம் கீழ்வேளூர் மகிழிங்கிற ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு முனீஸ்வரனுடைய ஆலயத்துக்கு தான் வந்திருக்கோம். அதோட இந்த ஒரு இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து எங்கள் ஆத்தாவுடைய குலதெய்வம். அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கக்கூடிய சுவாமியை வந்து நான் ஒரு சின்ன பிள்ளையா இருக்கும்போது வந்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர் மூலியமா இந்த இடத்துக்கு இப்போ வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை கிடச்சி, இன்னொரு வேலைக்காக வந்திருந்தோம். அப்போ இந்த சுவாமியை பார்க்கறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிச்சு. அப்போ என்னுடைய பக்தர்களுக்கும் இந்த வீடியோவை நான் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ நான் பார்க்குறேன். இங்கே வந்து வால்முனி இருக்காங்க. அப்புறம் வந்து நிறைய முனி, 7 முனிகள் இருக்காங்க. காத்தவராய சுவாமி, அதுக்கப்புறம் வந்து கருப்பசுவாமி, அதுக்கப்புறம் வந்து பெரியாச்சி, அப்புறம் வந்து மன்னர் சுவாமி, பச்சையம்மன், காத்தாயம்மன், இந்த தெய்வங்கள் எல்லாமே இந்த இடத்துல இருக்கு. மிக சக்தி வாய்ந்த தலம். இந்த இடத்துக்கு வந்து நீங்க ஒரு முறை வந்து உங்களோட பிரார்த்தனைகள் நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பா அது நடக்கும். இங்க நான் வந்த நேரத்தை சொன்னாங்க, வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை நாட்கள்ல தொடர்ந்து இங்க கிடா வெட்டி பூஜை நடக்கிறதா. நான் நிறைய மருளாளிகள் இருக்காங்க மற்றும் நிறைய வேண்டுதல்காரவங்க இருக்காங்க. என்ன வேண்டுதல் இந்த இடத்துல வச்சாலும் அது கண்டிப்பா கை கூடுங்கிறது இந்த கோயிலுடைய நம்பிக்கை. அதே போல ஃபுல் வீடியோவும் காட்டுறேன் பாருங்க. வணக்கம். இந்த ஊர்ல இருக்கக்கூடிய ஐயாவுக்கு தொண்டு செய்யக்கூடிய கிருஷ்ணமூர்த்தி ஐயா இருக்காங்க. அவங்கள்ட்ட இந்த கோயிலுடைய சிறப்பை பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
உங்க பேரு?
கிருஷ்ணமூர்த்தி.
என்ன ஊருங்க ஐயா உங்களுக்கு?
இந்த ஊர் தான் மகிழி.
இந்த ஊர் தான். சரி, இந்த இடத்துல எவ்வளவு நாளா தொண்டு செஞ்சிட்டு இருக்கீங்க ஐயாவுக்கு?
இதில் வந்து ஒரு 5 7 8 வருஷமா இங்கே தான் வேலை பார்த்தேன்.
7-8 வருஷமா இங்கே தான் சேவை செஞ்சிட்டு இருக்கீங்க, அப்படிதானே?
ஆமாம்.
சரி சரி சரி. இந்த கோயிலுக்கு என்ன விசேஷத்துக்கு வருவாங்க? என்ன மாதிரியான பக்தர்கள் இந்த இடத்துல வந்து வேண்டுதல் வைப்பாங்க?
இங்கே வந்து எந்த காணிக்கை எதை வேணுனாலும் அவங்களுக்கு நிச்சயமாக நிறைவேறும்.
ம் ம்
அந்த நிறைவேறிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. வாரம் வாரம் நான் டெய்லி கிடா பூசை நல்லது கெட்டது எல்லாமே உண்டு.
ம் ம்
இது வந்து இந்த சனிக்கிழமை தவிர பாக்கி எல்லா நாளும் பூசை நடக்கும்.
சனிக்கிழமையை தவிர்த்து பாக்கி எல்லா நாளும் பூசை நடக்கும்.
நடக்கும். பாக்கி எல்லாமே இதாக இருக்கும்.
சரிங்க சரிங்க. ம்
எல்லாம் சிறப்பாக இருக்கும். வர்றவங்க நிறைய பேர் செய்கிறாங்க. ஒரு நாளைக்கு இது வந்து எல்லாரும் செஞ்சுட்டு இருக்காங்க.
ம் கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இந்த இடத்துல வந்து அது குழந்தை பிரார்த்தனை, கல்யாணம், தொழில் தடை, இந்த மாதிரி உள்ளவங்க எல்லாம் வந்து இங்க வேண்டுதல் வந்து கிடா வெட்டுறேன்னு வேண்டிப்பாங்க.
கல்யாணம் கிடா வண்டி வட்டி வெட்டுகிறது எல்லாமே கல்யாணம் காட்சியும் நடக்கும். காது குத்தி நல்லது கெட்டது பண்ணுறாங்க.
எல்லா விசேஷமும் இங்கேயே பண்ணுவாங்க. அதாவது இங்கேயே வந்து எல்லா விதமான நல்லது கெட்டதுமே இங்க நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. நீங்களும் இங்க அருகாமையில் இருக்கீங்க, திருவாரூர் மாவட்டமோ அல்லது தஞ்சாவூர் மாவட்டமோ இல்லை நாகப்பட்டினம் மாவட்டமோ இங்க இருக்கக்கூடியவர்கள் நீங்க வந்து இங்க இருக்கக்கூடிய மகிழி முனீஸ்வரரை வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு எல்லாமே நல்லது நடக்கும்னு சொல்றாங்க.
ஆமாம்.
நன்றிங்க ஐயா, வணக்கம்.